விரதம்னா என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது?
சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகும் பொழுது மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு சாமியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத விட கொஞ்சம் பசியோடு, அதாவது வயிறார சாப்பிடாம காலை நேரத்தில் சாப்பிடுவதற்கு முன்பாக சாப்பிடாம கோயிலுக்கு போங்க, சாப்பிடாம கோயிலுக்கு வாங்க அப்படின்னு எந்த சாமியும் சொல்லலை. ஆனால் சாப்பிடுவதற்கு முன்பாக கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுத்தக்கூடிய, உங்களுடைய மனசில் வந்து பிரார்த்தனை அப்படிங்கிறது ஒரு நிலையான பிரார்த்தனை வந்துட்டு இருக்கும். அந்த பிரார்த்தனை கடினமாக இருக்கிறதுனால மிக மிக சீக்கிரமே அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறுது அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய மனசில் வந்து நம்பிக்கையான ஒரு எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய பாக்கியங்களும் இந்த வெறு வயிற்றுல வந்து சுவாமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வழிபாடு பண்ணும் பொழுது கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இது மட்டுமல்ல, பொதுவாகவே நீங்கள் வயிறு நிறைய சாப்பாடு சாப்பிட்டு விட்டு கோயிலுக்கு போகும் பொழுது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K.Ram sir அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எனக்கு தெரிஞ்சே ஆக வேண்டிய ஒரு சந்தேகம் சார் இது. விரதம், ஃபாஸ்டிங்னு சொல்லுவோம். விரதம் என்னென்ன சாப்பிடாம இருக்கிறது விரதம்? ஏன்னா வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லே பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறா. கேட்டால் விரதம் இருக்கேன்னு சொல்கிறா. 6 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். இன்னொருத்தியை கேட்டால் வந்து நான் பால் பழம் சாப்பிடுவேன், அது தவிர எதுவுமே சாப்பிட மாட்டேன், இதுதான் விரதத்துக்கு சாப்பிடணுங்கிறாங்க. இன்னொருத்தவங்க ஸ்வீட்டு சாப்பிட்லாம், இனிப்பான எதை வேணா சாப்பிடலாம், அது விரதத்துல சேரும், 6 மணிக்கு மேலே தான் ஹெவி ஃபுட் எடுப்பேன்றாங்க. ஒருத்தவங்க அசைவம் சாப்பிடாம இருக்கிறது விரதம் அப்படின்றாங்க. விரதம்னா என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது?
பொதுவாகவே விரதம் அப்படிங்கிறது வந்து சாப்பிடாம இருக்கிறது மட்டும்தான் விரதம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் வெகுளித்தனமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. அதாவது சாப்பாடு சாப்பிடாமல் இருக்கிறது வந்து உடலியல் ரீதியான ஒரு சில மாற்றங்களை கொடுக்குது, அல்லது உடலியல் ரீதியான வகையில் ஒரு சில கழிவுகளை வெளியேற்றுது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக நீங்கள் விரதம் இருந்தாலோ இல்லாவிட்டாலோ ஏதாவது ஒரு நாள் அஜீரண கோளாறு வருது, அல்லது ஏதாவது ஒரு நாள் வயிற்றுப்போக்கு வருது, அல்லது ஏதாவது ஒரு நாள் சாப்பாடு உங்களுக்கு நினைச்ச மாதிரி சாப்பிட முடியாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருந்துட்டு இருக்குது. ஆக இயற்கையாகவே உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தட்ப வெட்ப நிலைகளுக்கு ஏற்ப, அதாவது மிகப்பெரிய தாத்பரியத்தை கொடுக்குது அப்படிங்கிறது இயல்பான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் விரதம் அப்படிங்கிற விஷயம் எதனால் வந்தது அப்படின்னா, சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகும் பொழுது மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு சாமியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத விட கொஞ்சம் பசியோடு, அதாவது வயிறார சாப்பிடாம காலை நேரத்தில் சாப்பிடுவதற்கு முன்பாக சாப்பிடாம கோயிலுக்கு போங்க, சாப்பிடாம கோயிலுக்கு வாங்க அப்படின்னு எந்த சாமியும் சொல்லலை. ஆனால் சாப்பிடுவதற்கு முன்பாக கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுத்தக்கூடிய, உங்களுடைய மனசில் வந்து பிரார்த்தனை அப்படிங்கிறது ஒரு நிலையான பிரார்த்தனை வந்துட்டு இருக்கும். அந்த பிரார்த்தனை கடினமாக இருக்கிறதுனால மிக மிக சீக்கிரமே அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறுது அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய மனசில் வந்து நம்பிக்கையான ஒரு எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய பாக்கியங்களும் இந்த வெறு வயிற்றுல வந்து சுவாமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வழிபாடு பண்ணும் பொழுது கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இது மட்டுமல்ல, பொதுவாகவே நீங்கள் வயிறு நிறைய சாப்பாடு சாப்பிட்டு விட்டு கோயிலுக்கு போகும் பொழுது நம்மையை மீறி ஒரு சில அசுத்த காற்றுகள் வெளியேறக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ தெய்வ சன்னதியில் வந்து இந்த மாதிரியான அசுத்த காற்றுகள் பரப்பப்படுவதை தவிர்ப்பதற்காக நாம் வந்து சாப்பிடாம போவது நல்லதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதற்காக பச்சை தண்ணீர் கூட குடிக்காம விரதம் இருக்கிற அப்படிங்கிறத எடுத்துக்கிறதாலோ, அல்லது வந்து ஒரு சில சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம், அசைவ உணவு மட்டும் சாப்பிடாம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அடிக்கடி எடுக்கக்கூடாதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. விரத சாஸ்திரம் அப்படிங்கிறத விட அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட சாஸ்திர முறைகளுக்கு ஏற்ப உடலியல் ரீதியான வகையில் உங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் திடகாத்திரமாக இருக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லி வச்சிருக்குது. நீங்கள் ஓரளவு ஒரு சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா, ஓரளவு வந்து அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா வழிபாடு நல்லது. நீங்கள் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கும் பொழுது சுவாமி சம்பந்தப்பட்ட ஆன்மீக நெறிகளில் கூர்ந்து இருக்க முடியாதுங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு விரதம் அப்படிங்கிறது, அதாவது சாதாரணமாக மாதம் ஒரு முறை அல்லது 2-3 மாதத்துக்கு ஒரு முறை விரதம் அப்படிங்கிறது ஓரளவு ஏற்றுக்கலாம். ஆனால் பொதுவாகவே அடிக்கடி விரதம் இருந்தீங்கன்னு வைங்களே, அந்த உடம்புக்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்து, உடம்புக்கு கிடைக்க வேண்டிய விட்டமின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தவிர்க்கப்பட்டு அதனால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாமல் விரதம் இருந்து தேவையில்லாமல் மருத்துவமனைக்கு போய் இந்த சாமிக்கு இத்தனை விரதம் இருந்து கூட சாமிக்கு கண்ணு தெரியலையா, இவ்வளவு செலவு வச்சிருச்சு அப்படின்னு வந்து நீங்கள் கவலைப்படுறதை விட கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறது என்னுடைய நிகழ்ச்சியில் நான் அடிக்கடி சொல்லக்கூடியது. விரதம் இருந்தால் மட்டும் பத்தாது, கொஞ்சம் விவரமாகவும் இருக்கணுங்கிற விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி உங்களுடைய உடம்புக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச நபர்களுக்கு இந்த சர்க்கரை அப்படிங்கிறது அக்கறையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து விரதம் அப்படிங்கிற பேரில் மருத்துவத்துக்கு போனோம் அப்படின்னா சரியான நேரத்தில் சாப்பாடு அப்படிங்கிறது, சாப்பாடு சாப்பிடுவதற்கே கூப்பாடு போடக்கூடிய இந்த காலத்தில் சரியான நேரத்தில் சாப்பிடணுங்கிற விஷயத்தை வந்து மருத்துவம் சொல்லுது. அதில் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கரை அப்படிங்கிற நோய் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறத விட சாப்பிடக்கூடாத சாப்பாடு நிறைய இருந்துகிட்டு இருக்கும். சாப்பிட வேண்டிய சாப்பாடு 4 இருக்கும், சாப்பிடக்கூடாத சாப்பாடு வந்து 400 எழுதி கொடுப்பாங்க. அப்போ எந்த சாப்பாடு தான் சாப்பிட முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதனால் இந்த காலத்தில் விரதம் அப்படிங்கிறத விட சுவாமியை வந்து மனசில் நினச்சி, அதாவது சந்தேகம் இல்லாமல் சாஷ்டாங்கமாக வழிபாடு வச்சுக்கிட்டு நீங்கள் சாதாரணமாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு. என்னை பொறுத்தளவுக்கு இப்போ சாப்பிடக்கூடிய சாப்பாடு எல்லாமே விரதத்துக்கு உட்பட்டது தான். பேருக்கு தான் சாப்பாடை தவிர்த்து அந்த சாப்பாட்டில் சத்து இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஓடுகிற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லி ஒரு காலத்தில் அந்த காலத்தில் சொன்னாங்க. இப்போ உட்கார்ந்துக்கிற ஆளை கூட மதிக்காமல் இருக்கக்கூடிய காலமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த காலமாக இருந்துட்டு இருக்குது. அதனால் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உறுதியோடு நீங்கள் காப்பாற்றக்கூடிய சாதாரண உடற்பயிற்சி செய்வதற்கு கூட உங்களுடைய உடலில் வந்து ஓரளவு சக்தி இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சைவ உணவு மட்டும் சாப்பிட்டு அசைவ உணவு சாப்பிடாமல் இருந்தால் அது விரதம் அப்படின்னு ஒரு சில பேர் எடுத்துக்கிறோம். அதாவது இந்த விரதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைவ சாப்பாட்டில் கூட நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன், ஆனால் இட்லி தோசை சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டுக்கிறோம்பாங்க, அது விரதம்பாங்க. இந்த விரதம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்கவுங்க வசதிக்கேற்ப மாற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிறத உண்மையாக இருந்துட்டு இருக்கு. மருத்துவத்தில் கூட ஒருவருக்கு சக்கரை நோய் வந்ததுன்னு வைங்களே, அவர் வந்து அரிசி சாதம் சாப்பிட்றதுனால தான் சக்கரை நோய் வருது. அரிசி சாப்பாடு சாப்பிடாம சப்பாத்தி கோதுமை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு சக்கரை நோய் வருவதில்லை அப்படிங்கிற விஷயத்தை மருத்துவத்தில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம சென்னையில் வேணா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரிசி உணவு அப்படிங்கிறது ஆதிக்கமாக வந்துட்டு இருக்குது. டெல்லி சம்மந்தப்பட்ட வடநாடுகளில் வந்து இந்த சப்பாத்தி தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அப்போ சப்பாத்தி வந்து சர்க்கரையை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா, சப்பாத்தி அப்படிங்கிறது சர்க்கரை நோயை மட்டுப்படுத்துது அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் டெல்லி சம்மந்தப்பட்ட வட மாநிலங்களில் சர்க்கரை நோய் இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அங்கும் சர்க்கரை இருக்குது அப்படிங்கிறத அக்கறையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக சொல்லப்பட்டுள்ள விரத முறைகள் சம்பந்தப்பட்டது, சுவாமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாறுமாறாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய தாத்பரியத்தை நீங்கள் இழக்க வேண்டாங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஸோ விரத முறைகளை பத்தி நிறைய சொன்னீங்க. ஆனா காலையில சாப்பிடாம கோயில் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அதுல ஏதாவது சூட்சமம் இருக்கா?
சாப்பிடாம கோயிலுக்கு போங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லல, சாப்பிடுவதற்கு முன்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அதில் பல்வேறு விதமான சூட்சுமங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமாக எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே நாம் சாதாரணமாக குடிக்கக்கூடிய இந்த பால் சம்மந்தப்பட்டது, தண்ணீர் சம்மந்தப்பட்டது, இளநீர் சம்மந்தப்பட்டது, அல்லது வந்து இந்த பால் பழம் கலந்த அபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து சாதாரணமாக நம்ம சாப்பிட்றத விட ஒரு கருங்கல்லில் பட்டு அந்த கருங்கல்லிலிருந்து அதை எடுத்து சாப்பிடும் பொழுது அதற்கு மிகப்பெரிய வீரியம் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து சுவாமி சிலைகள் வந்து கருங்கல்லால் மட்டுமே வடிக்கப்பட்டது, வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. இன்னைக்கு வந்து ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் மாவுக்கல்ல சிலைகள் செய்யப்படுது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் உண்மை. எது எப்படி இருந்தாலும் காலை நேரத்தில் கருங்கல்லால் பட்டு வரக்கூடிய அந்த பால் சம்மந்தப்பட்டது, தேன் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி துளசி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீரியம் அதிகம். ஆனால் அந்த மாதிரியான அபிஷேகம் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் கலந்த அந்த பொருட்கள் வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா, டீ சாப்பிடாம, காபி சாப்பிடாம, சோறு சாப்பிடாம, டிஃபன் சாப்பிடாம காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல நீங்கள் அதை சாப்பிடும் பொழுது ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா கூட அது மிகப்பெரிய உங்களுக்கு வந்து வலிமையை கொடுக்குது, மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்திகளை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சாதாரண சட்னி கூட மிக்சியில் அரைக்கும் பொழுது அது சட்னி தான். அதே சட்னியை வந்து நீங்கள் வந்து ஆட்டுக்கல்லில் அம்மிக்கல்லில் வந்து அரைக்கும் பொழுது அதுவும் சட்னி தான். ஆனால் அதே பொட்டுக்கடலை, அதே தேங்காய், அதே கருவேப்பிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை போட்டு சட்னி செய்வது இந்த மிக்சியில் செய்வதற்கும் அதே பொட்டுக்கடலை கருவேப்பிலை போட்டு செய்யக்கூடிய இந்த அம்மிக்கல்லில் செய்யக்கூடிய சட்னிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ருசி இருக்குது, மிகப்பெரிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது நான் வந்து சொல்லி தெரிவதை விட வாயால் சாப்பிடும் பொழுது, காதால் கேட்பதை விட வாயால் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது உண்மை.
சட்னியை வச்சு ஒரு கல்லுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. ஸோ ஈஸியாக மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கும்னு நம்புறேன் நீங்கள் சொல்ல வந்த கருத்து. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.